வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம், இந்த தமிழ் வருஷத்தில் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவ கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமான சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியினால் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலனை கொடுப்பார் என்பதை தனித்தனியாக பதிவிட்டுள்ளோம். இன்றைய தினம் பூர்த்தி பதிவாக ஐந்தாம் பதிவாக இந்த சனீஸ்வர பகவானுக்கு இருக்கக்கூடிய இந்த பரிகாரங்கள்லாம் நாலு பதிவாக போட்டிருக்கோம். இது ஐந்தாவது பதிவு என்னவென்றால், இன்றைய தினம் நாம் அனைவரும் தினந்தோறும் சொல்லக்கூடிய நவக்கிரக ஸ்லோகங்களை பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவஸு வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தெட்டு, சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தெட்டு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவஸு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவ கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் நாம் அனைவருக்கும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு இந்த சனைச்சர கிரஹ பகவான் விஸ்வாவஸு வருஷம் தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் முதல் கீழக வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இரண்டரை வருட காலத்திற்கு அவர் மீனராசியில்தான் அமர்ந்து கொண்டு மேஷராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு நாம் அனைவரும் தினந்தோறும் சொல்ல வேண்டிய Navagraha Slogangal பகுதி ஐந்து பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தினந்தோறும் இந்த ஸ்லோகத்தை அதிகாலையிலேயே சொல்ல வேண்டும். காலையிலேயே எழுந்தவுடன் ஸ்நானம் பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அப்படியே சொல்லிட்டு வந்தேன்னா இந்த சனீஸ்வர கிரக பீடன் மட்டும் இல்லை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பீடைகள்லேருந்தும் நாம் வந்து நிச்சயமாக விடுபடலாம். அதில் சந்தேகமே இல்லை. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். முதலாவதாக ஸ்ரீ குருப்யோ நமஹ அப்படின்னு சொல்லிக்கிங்கோ. அடுத்ததாக மகாகணபதி. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் மகாகணாதிபதயே நமஹ அப்படின்னு சொல்லிக்கோ. சொல்லிட்டு நவக்கிரக ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிங்கோ. ஜபா குசும சங்காசம் காச்சபேயம் மகாதுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் ஆதித்யாய நமஹ. ததிசங் கதுஷா ராவம் க்ஷீரோ தார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம் சோமாய நமஹ. தரணி கர்ப்ப சம்பூதம் வித்யுர்காந்தே சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தந்தம் மங்களம் பிரணமாம்யகம். அங்காரகாய நமஹ.
பிரியங்கோ கலிதாஷ்யாமம் ரூபேண பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம் புதம் பிரணமாம்யஹம். புதாய நமः. தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரலோகேஷம் தம் நமாமி ப்ருஹஸ்பதிம். ப்ருஹஸ்பதயே நமः. ஹிமகும் द्रमुना லாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யஹம். சுக்ராய நமः. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். சனைश्वராய நமः. அர்த்தகாயம் மகாவீர்யம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். ராகவே நமः. பலாசபுஷ்ப சங்காசம் தாரகாக்ரஹ மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம். கேதவே நமः. ஆதித்யாதி நவக்கிரக தேவதாப்யோ நமோ நமः. இதி ஸ்ரீ வியாசவிரச்சிதம் நவக்கிரக ஸ்தோத்திரம் சம்பூர்ணம் அப்படின்னுட்டு தினந்தோறும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வெளில கிளம்புங்கோ. இந்த ஸ்லோகத்தை சொன்னோன்னா நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே திருப்தி அடைகிறாளாம், மகா சந்தோஷம் அடைகிறாளாம்.
நமக்கு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் நீக்கி இந்த லோகத்தையே பிரமாதமான முறையில் வழி நடத்திட்டு போவாளாம். ஏன்னா நவக்கிரகங்கள் தான் எல்லாரையுமே வழி நடத்திட்டு போகிறது. முப்பத்து முக்கோடி தேவர்களாக இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், சுவாமியாக இருக்கட்டும், இந்த பூலோகத்தில் உள்ள பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நடத்திட்டு போகிறவா இந்த நவக்கிரகங்கள் தான். இதை தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் உண்மையாக சொல்லப்பட்டிருக்கு. நாம் நவக்கிரகம்னா நம்மளை வந்து பிடிச்சிரும் அப்படின்னுட்டு ஒரு தவறுதலான ஒரு சூழ்ச்சியாக சொல்லியிருக்கா. அவளை திருப்திப்படுத்தினாலே போகிறோம், நாம் எல்லாரும் க்ஷேமமாக இருப்போம். எதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கோம்னா, இந்த பதிவில் நீங்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தினந்தோறுமே மிக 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 க்ஷேமமாகவும் சூட்சமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் கண்டிப்பாக எல்லாரும் இருக்கணும் அப்படின்னுட்டு இந்த பதிவை வந்து பதிவிட்டிருக்கோம். இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக தான் இருக்கும். இது வந்து உடனே நமக்கு கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கே வந்து நாள்பட நாள்பட அதனுடைய சுப பலன்களை நீங்களே அனுபவிப்பீர்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.